கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. நாளும் கோளும் என்ன செய்யும் என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு, அதாவது இந்த நாளும் கோளும் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா எந்த விதமான பாதிப்பும் இருக்காது இறைவனை நாடி செல்போருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு நபர்கிட்ட நான் பேசும்பொழுது, சார் தினம் தினம் கோயிலுக்கு போகிறல, அதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது? ஏன்னா நான் கோயிலில் இருக்கேன், இருந்தாலும் இந்த கேள்வி அவர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, என்னமோ தெரில சார், ரொம்ப அப்படியே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வருவேன். சாயந்தரம் கோயிலுக்கு வரும்போது காலையிலேருந்து அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடுது சார். அடுத்த நாள் காலையில் வருவேன், இன்னைக்கு புது ஒரு தன்மையாக இருப்பேன். தினம் தினம் பிறந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது சார் அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரும்பொழுது அப்படின்னு சொன்னார். உண்மையாகவே இந்த ஆலய தரிசனம் கோடி புண்ணியத்தை தருமோ இல்லையோ, நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இருக்குது. அதனால்தான் இந்த கோயில் பரிகாரம், வீட்டிலிருந்தே பரிகாரங்கள் பண்ணுறதுக்கு ஒரு மகத்துவம் ஆன்மீக தகவல் நம்ம சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாலையும் சரி, என்னுடைய ஃபேஸ்புக்லேயும் சரி, நிறைய பேர் இந்த ஆன்மீக தகவலை பார்த்து பயனடைகிறாங்க. இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நாம பார்க்க போகிறோம். 23/2/2025 மாசி மாதம் 11ஆம் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூலம், மாலை 4:29, பின்பு பூராடம். இன்றைய திதி தசமி, காலை 11:27 வரை, பின்பு ஏகாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி மிருகசீஷம், ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்னைக்கு நல்ல நாள், சுபமுகூர்த்த நல்ல நாள். ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை தரிசனம் பண்ணுறதும் அதே மாதிரி சூரிய அர்க்கியம் விடுறதும் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கங்காட்டி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம எடுத்து செயல்படக்கூடிய காரியத்தில் கவனமாக இருக்கணும். இன்னைக்கு நாளுக்கு உண்டான பஞ்சாங்க குறிப்புகள் பார்த்துட்டோம்ல. நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்கு உண்டான பிரத்யேக பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போறோம்.
மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குது. எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். சின்ன சின்ன ஒரு விஷயத்துல பயம் இருந்தவங்களுக்கு அதெல்லாம் மாறிடும். வெற்றி பெறுவோங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை கூடி வரும். 2-3 நாளாக இருந்த மனக்குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் பேசும்போது கவனம்ங்கிறது தேவை. யதார்த்தமாக பேசணும் அப்படின்னு சொன்னால் என்ன சொன்னீங்க, என்ன சொன்ன, என்ன சொன்னீங்க, என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி அந்த பேசின வார்த்தைகளில் சில குற்றங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நான் அப்படி எதுவுமே சொல்லலை, நான் யதார்த்தமாக பேசினானா இப்படி புரிஞ்சுட்டீங்களே அப்படின்னு அந்த பேச்சு வழக்கில் அப்படி இருக்கும். அம்மா அப்பா, அதே மாதிரி சகோதர சகோதரிகள், அவர்களுக்கு ஏதேனும் உதவிகள்னா டக்குன்னு எடுத்து பண்ணக்கூடிய அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் கை கொடுக்கக்கூடிய பிரயாணமாக இருக்கும். ரொம்ப நாளாக இருந்த மனக்குழப்பங்கள் தீரும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். ஏதாவது அந்த நம்பர்ஸ் ஒரே மாதிரி நம்பரை பார்க்கும்பொழுது என்னமோ ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கடவுள் நான் இருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக கூட இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கலாம். பக்தி மிகுந்த நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளிநாடு வெளியூருக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் உபாதை இருந்தவங்களுக்கு கொஞ்சம் மாறுதல்கள் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். இருப்பினும் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கணும். நிறையா வேலையா தொழிலா, வேலையா தொழிலான்னு குழப்பம் இருக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா அது என்னங்கிறது உங்களுக்கு புரிய வரும். மேல் படிப்பு உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கும். நீங்கள் நினச்ச காரியங்கள் டக்குன்னு நடக்கும். நினச்சவங்க ஃபோன் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் முடியாதவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. சில பேருக்கு முன்னாடி ஜெயிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். கண்டிப்பாக அது உதவும், வெற்றி பெறும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கால் சம்பந்தமான உபாதை இருக்கிறவங்க கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அடி பட்ட இடத்துலேயே படும்னு சொல்லுவாங்க. அது பழகி போச்சு சார், பட்ட இடத்துலேயே படுறது இல்லை, சொன்ன வார்த்தைகளே திருப்பி சொல்லும் பொழுது கேட்டு கேட்டு பழகி போச்சுங்கிற மாதிரி வார்த்தைகள்லையும் அடிபடுறதுலையும் கவனம் என்பது தேவை. மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல பிள்ளையார் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். ரிஷபராசி நேயர்களே, சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். யதார்த்தமா சொல்ல போய் தப்பா போயிடுத்தே அச்சோ அப்படின்னு சொல்லி சண்டை, நான் பாட்டுக்கு சிவனேன்னு போனா கூட இவ்வளோ பிரச்சனையாகிறதே அப்படிங்கிற யோசனைகள் இருக்கும். பிரயாணம் வேண்டாம், முடியாத காரியத்தை செயல்பட வேண்டாம். நிறைய பண விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். எடுத்து எடுத்து கொடுக்கும் பொழுது நமக்கு கணக்கு வழக்கு தெரியாது. கணக்கு வழக்கு பார்த்து கொடுக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னுவாங்க. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் யார் பேர் என்னன்னு தெரிஞ்சுருந்த வாட்ட யோசித்து சில விஷயங்களை சொல்கிறது நல்லது. நான் பாட்டுக்கு என் பையில் காசு இருக்குது, நான் நகை இவ்வளோ வச்சுட்ருக்கேன், நான் இது இது இவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன், நான் அது அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு தகுந்தாற்பல வார்த்தைகளை சொல்லி அந்த பொருள்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திருமண முடிவுகள் எடுக்கிறத 2-3 நாளாக தவிர்த்துக்கிறது நல்லது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, சட்டுன்னு ஒரு முடிவெடுக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. நிதானமாக செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். புதிய பொருட்கள் வாங்க வேண்டாம். அனாவசியமான செலவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் அம்மா அப்பா சொல்ற பேச்சை கேட்கணும், அல்லது கணவன் மனைவி பேச்சு, மனைவி கணவர் பேச்சு, உற்றார் உறவினர் பேச்சை கேட்கறது ரொம்பவுமே நல்லது. ஏதோ ஒரு நல்லதுக்கு இவங்க சொல்றாங்கன்னு மனசில் எடுத்துக்க வேண்டியதான். யாராவது ரொம்ப உங்களை கீழே தள்ளுறதுக்கு உண்டான வார்த்தையில சொன்னாங்கன்னா பெருசாக கவலைப்படாதீங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. வைராக்கியத்தோடு இருப்பீங்க. கண்டிப்பாக ஜெயிச்சு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். எப்போ சார் நல்ல காலம் வரப்போகுது அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமான வாழ்க்கையில வெற்றிகள் கூடி வரும், வேலை வாய்ப்பு கூடி வரும், வெற்றிகள் நிச்சயமா உண்டு. ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு வணங்கக்கூடிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பர் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடுங்க. மிதுனராசி நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் வந்து இந்த ஃபோன் பார் வந்துட்டே இருக்கு, ஃபோனு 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 ஃபோனு. அப்பா, அதாவது வரலைன்னா வரவே வராது, வந்ததுன்னா ஒட்டுக்கா வரும். என்னடா இது இவ்வளோ குழப்பமா இருக்கேங்கிற மாதிரி யாருக்காவது ஒரு அறிவுரை சொல்லியிருப்பீங்க, ஒரு ஐடியா சொல்லியிருப்பீங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்தது, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். டாக்டராக இருக்கிறவங்களுக்கு, ஆடிட்டராக இருக்கிறவங்களுக்கு, அந்த தொழிலை சார்ந்து அட்வைஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சில தடங்களாச்சா கவலைப்படாதீங்க, நிச்சயம் நல்லா படிப்பீங்க. இடம், வீடு, பொருள், வாகனம் வாங்குறதுக்கு உண்டான யோகங்கள் இருக்கு. முந்தியெல்லாம் நின்ற வேலை இப்போ டக்கு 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 டக்குன்னு காரியம் நடக்கும். புதுசாக ஒரு விஷயத்தை சொல்லும்போது அப்பப்போ பயம் வரும். இப்படி சாதாரணமாக பேசினா பரவாயில்ல, ஹலோ அப்படின்னா பயம். ஏன்பா சாதாரணமாக பேச எதுக்கு இப்படி பயமுறுத்துற அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. மிதுனராசி அன்பர்களுக்கு யதார்த்தமாக ஒரு விஷயத்தை நடக்கும் பொழுது யாராவது ஒரு பதட்டமாக சொன்னால் கூட பயங்கள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். கல்யாண விஷயங்கள் எடுத்து பேசின்னு இருக்கிறவங்களுக்கு, இரண்டாவது குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் பேசின்னு இருக்க IUI IVF பண்ணவங்க கண்டிப்பாக ஒரு காரியங்கள் வெற்றியாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பிறர் மூலமான ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். பிஸ்னஸ், கூட்டு பிஸ்னஸ்லாம் உங்களுக்கு அனுகூல்யமாக இருக்கும். ஒரு பணத்துக்கு ரெடி பண்ணுவீங்க, அந்த பணம் கண்டிப்பாக கிடைச்சிரும். வெயிட் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இது எப்படி பேசி சமாளிக்கிறதுன்னு ரொம்ப அழகாக பேசி அதை சரியாக சமாளிப்பீங்க. அதாவது அவங்கள உங்கள் லைனுக்கு கொண்டு வந்து அதை கரெக்டாக சரி பண்ணக்கூடிய அற்புதமான நாள். எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கவங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, சேல்ஸில் இருக்கிறவங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். இன்றைய தினத்தில் சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமாக எடுத்து பண்ணணும். சகுன நிமித்தத்தை கவனித்து அதுக்கு தகுந்தாப்புல காரியத்தை நிறுத்தினீங்கன்னா வெற்றிகள் கூடி வரும். மிதுனராசி அன்பர்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய வரத்தை தரும் அற்புதமான வழிபாடு.
கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல வேலை வாய்ப்பு கூடி வரும். கடன் கேட்ட இடத்துல housing loan, personal loan, business loan கேட்ட இடத்துல உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். சில கெட்ட பழக்கங்கள்னு பல பேர் உங்களுக்கு இது நிறுத்தியிருப்பா, ஏன்பா இது வேண்டாமே சொன்னா கேள அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. அந்த மாதிரி விஷயங்களை டப்புன்னு நிறுத்துறது ரொம்பவுமே நல்லது. நமக்கு நாள் நன்னா இருக்கு, நட்சத்திரம் நன்னா இருக்கு, நீ வரக்கூடிய காலம் நன்னா இருக்குங்கிறத எதிர்பார்த்து இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். புலி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு விஷயத்த வேட்டையாடுறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் பதுங்கி இருந்து பார்க்கும், அந்த பக்கம் பதுங்கி இருந்து பார்க்கும், அந்த பக்கம் பதுங்கி இருந்து பார்க்கும், அந்த பக்கம் எந்த பக்கம் தனக்கு ஓடினா டைரக்ஷன்ல கரெக்டாக அந்த இறை சிக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். அது வரைக்கும் காத்திருக்கும்னு சொல்லுவாங்க. நல்ல நேரம் வர வரைக்கும் காத்துருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாரும் என்ன கிண்டல் கேலி பண்றாங்கன்னு நினைக்காதீங்க, வெற்றிகள் கூடி வரும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பதவிகள் தேடி வரும். நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும். பட் உங்களுக்கு பின்னாட்கள்ல சாதகமான ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். எப்பவுமே கடவுள் உழைப்பை கொடு, பலனை எதிர்பார்க்காத நான் தரேன்னு சொல்றாரு. இப்போ உழைப்பை மட்டும் கொடுங்க, பலன் தானாக உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கண் சம்பந்தமான உபாதை, இரவு நேரம் ரொம்ப நாள் முழிக்கிறங்காட்டி, அதே சமயத்துல வேலை பளு நிறையா இருக்கங்காட்டி தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, பல நேரங்களில் பார்த்துட்டோம்னா ரெஸ்ட் எடுக்காம வேலை செய்யுது, இதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. நிறைய ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நரம்பு சம்பந்தமான உபாதைகள் இருக்கிறவங்க கவனமா இருக்கணும். இன்றைய தினத்துல கடகராசி அன்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன், 1000 கண்ணுடையாள்னு சொல்லுவாங்க. சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு வெற்றி வழிபாடு. சிம்மராசி நேயர்களே, நிறைய வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது ஒரு மனசுல போட்டு யோசிச்சுட்டே இருக்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள் இதாக்குமே அதாக்குமே அப்படியாக்குமே ரொம்ப மனசுல யோசிச்சிங்கன்னு வைங்க, பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் ரொம்ப யோசிச்சோம்னா நடக்கிற காரியத்தை உங்களுக்கு கையில வராது. அதனால இந்த ப்ரெசன்ட்ல இருக்கணும், ப்ரெசன்ட்லேயே சிந்திக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் இப்போ செயல்படுத்தணும். ஆங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் வாகன ஷோரூம் வச்சுட்டு இருக்கவங்க, மெக்கானிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கவங்க, லாஜிஸ்டிக் எடுத்து பண்ணிட்டு இருக்க, டைல் ஷாப், மார்பிள் ஷாப், கண்ணாடி கடை, அதே போன்று ஃப்ரேம் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பலவிதமான சோதனைகள் வரும். அதனால் சாதனை பண்ணுவீங்க, கவலைப்பட வேண்டாம். யாராவது கடன் கேட்ட இடத்துல கேட்டால் தலையெழுத்து காலங்காத்தால ஃபோன் பண்ணுறாளேன்னு அப்பப்போ கவலைப்படாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஒரு நாள் நல்ல காலமாக வரும். கடன் இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய முயற்சிகளுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். வீடு, இடம், பொருள், வாகனம் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் தேடி வரும். இன்றைய தினத்துல ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதமான வழிபாடுங்க.
கன்னிராசி நேயர்களே, யாரோ ஒருத்தர் அறிவுரை சொன்னா சரி ஆரம்பிச்சாச்சா இன்னைக்கு நாள் அப்படிங்கிற மாதிரி சில சலிப்புகள் அப்பப்போ தட்டு. ஏன்னா அட்வைஸ் கேட்டு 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 எப்பா என்னால் தாங்க முடியல சாமி அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன். ஐடியாஸ் யாராவது கொடுத்தா கூட உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கும். அட்வைஸ் கேட்டு என்ன பிரயோஜனம்? ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியுமே, நான் தான் எல்லாமே முயற்சி பண்ணுறேன், ஆனால் காரியம்தான் நடக்க மாட்டேங்கிறதுங்கிற வருத்தங்கள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக ஒரு காரியங்கள் வெற்றி பெறத்துக்குண்டான சூழ்நிலைகள் மாறி வரும். முடியாத காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமா, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான, ஃபினான்ஸ் சம்பந்தமான, அதே சமயத்தில் சின்ன சின்ன லாபி எடுத்து பண்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த காரியம் வெற்றி பெறத்துக்குண்டான சூழ்நிலைகள் மாறி வரும். விடாத உழைப்பு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அட்வொகேட் வழக்கறிஞராக இருந்துட்டு இருக்கவங்க, அதுக்குண்டான படிப்பெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும். அதே சமயத்தில் ஒரு எக்ஸாமினேஷனுக்காக வெயிட் பண்றவங்க கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்குண்டான சூழ்நிலைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இடங்கள் மூலமான லாபங்கள் உண்டுன்னு சொல்லலாம். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்பந்தமான படிப்பு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய அற்புதமான நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு திட்டவட்டமான ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணும் பொழுது பலவிதமான தடங்கள் வரும். கவலைப்படாதீங்க, முயற்சி எடுங்க, நிச்சயம் நல்ல பலன்கள் இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். இன்றைய சூழ்நிலையில கன்னிராசி அன்பர்களுக்கு வணங்கக்கூடிய தெய்வம் குரு வழிபாடுங்க, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களே, நிறைய நல்ல காரியம் இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் நிறையா இருக்கும். இங்கேயும் அங்கேயுமா நடந்துட்டு இருப்பேன். சில பேர் காலாட்டுவா, அப்படி பேசிட்டு இருக்கும்போது காலாட்டுவா. சில பேர் இப்போ ஃபோன் பேசும்போது ஏதேனும் பேப்பர் கொடுத்தீங்கன்னா அதில் கோலங்கள்லாம் போட்டுருவா. டக்குன்னு 500 ரூபா நோட்டை கொடுத்தலாம் அதுலேயே பேர் சைன்லாம் போட்டுருவா. அந்த மாதிரி சில விஷயங்கள் தன்னிச்சையாக இப்படியே நடந்துட்டு இருக்கும். மறதியில் ஒரே விஷயத்துல கவனம் செலுத்தி இன்னொரு விஷயம் என்னங்கிற பார்க்க மாட்டாங்க. சில பேர் ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது, ஒரு முக்கியமான வேலை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு காரியத்தை சொன்னால் ன்றுவாங்க. அதுக்கப்புறம் நான் அன்னைக்கே கேட்டேன் ஆமான்னு சொன்னேல, ஓகேன்னு சொன்னீங்களா, நான் எப்போ சொன்னேன்? தூங்கிட்டு இருக்கும்போது கேட்டேனே. எங்க தூங்கும் போது எழுப்பி கேட்டால் நான் எப்படிங்க சொல்லியிருப்பேன்? இந்த மாதிரி உங்களுடைய அசரற நேரத்தில் பிறருக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. அதனால் கேஷ் பாக்ஸில் கவனம் தேவை. தங்கம் வெள்ளி விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, முக்கியமான கடை தொழில் நடத்துகிறவங்களுக்கு மற்றவர்களை நம்பி உடம்பு கவனமாக பார்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. நண்பர்கள் தானே, பரவாயில்ல, அவங்ககிட்ட கொடுத்துட்டா கரெக்டாக பார்த்துப்பா, அப்படி கிடையாது. ஒரு படத்தில் நான் பார்த்தேன், வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்பிட்டே இருப்பார், வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்பிட்டே இருப்பார் வீட்டுக்கு. அந்த கடைக்காரர் கடையை பெருசாக்கி வீடு கட்டி பெருசாவர். அப்போது இவங்க ஒரு நாள் பேசும்பொழுது, இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்டு, உங்கள் ஃப்ரெண்டு கடையை கட்டி பெரிய ஆளாயிட்டாரு, இப்போ வீடு கட்டி அப்படின்னு உடனே, ஆமாம் நம்ம தான் வீடு கட்டுறதுக்கு இவ்வளோ பணம் அனுப்பியிருந்தேனே. என்னது பணம் அனுப்பியிருந்தீங்களா, ஒன்றுமே எனக்கு வரலையே அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா, நான் கணக்கு தப்பாக பார்த்துட்டேன். இல்லை இல்லை என்னமோ சொல்ல வந்தேன், கணக்கு தப்பாக பார்த்துட்டேன்னு. அந்த மாதிரி நண்பரையும் விட்டு கொடுக்க மாட்டார், செய்தியும் அழகாக எடுத்து சொல்லுவார்.
யார்ட்டையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் பண விஷயங்கள்ல. துளாராசி என்பது அரசியல் இருக்கிறவங்களுக்கு புது முயற்சி, புது பேச்சு, புது விஷயங்கள் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில பேர் உங்களுக்கு அறிவுரை பண்ணுற மாதிரி சில மாற்றங்கள் பண்ணிக்கோங்க, நிச்சயமான வெற்றிகள் கூடி வரும். துணி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். எடுத்த எடுப்புலேயே ஒரு காரியத்தை பண்ணுறது முந்தியெல்லாம் பண்ணுவேன், இப்போ அப்படி கிடையாது. நிதானமாக யோசித்து செயல்படக்கூடிய அற்புதமான நாள். இடமாற்றமான மகிழ்ச்சியை தரும். இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு யாரேனும் உதவி பண்ணாங்கன்னா தேவை, யாரேனும் ஒரு நல்ல நாலு வார்த்தை பேசினா தேவை, யாரேனும் ஒரு நல்ல விஷயங்கள் சொன்னால் தேவை அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். பணம், பொருள், பொருளாதாரம், குடும்ப சம்பந்தமான சகிதமான விஷயங்கள்லாம் நிறைய யோசிக்கக்கூடிய அற்புதமான நாள். எழுத்தாளராக இருந்துட்டு இருக்கோம், ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டு இருக்கோம், சினிமா சம்பந்தமான துறைகளில் இருக்கிறவங்க, அதே சமயத்தில் புதிய முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. ஃபுட்டு, ஸ்நாக்ஸ் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்கள் எதுக்கெல்லாம் தொட்டதுக்கெல்லாம் அழுவீங்களா என்ன, என்னது இவ்வளோ சென்சிட்டிவாக இருந்தால் எப்படின்னு பல பேர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவா. அப்படி கிடையாது, என் சூழ்நிலையில இருந்து பாருங்கன்னு நீங்கள் அவங்க திருப்பி சொல்லுவீங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை வெளியில சொல்லுவேன், சில விஷயத்தை வெளியில சொல்ல மாட்டேன், அப்பப்போ யோசிச்சுட்டு இருப்பேன். ஆனால் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த பண வரவுகள் கண்டிப்பாக கிடக்கும். வீட்டுக்கு தெரியாமல் ஒரு பணத்தை கொடுக்கறது, வீட்டுக்கு தெரியாமல் ஒரு பிஸ்னஸ், வீட்டுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. நான் தெரிய வந்தால் என்கிட்ட இது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் குலதெய்வ வழிபாடு, விசேஷமான வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்துட்டுனா ரொம்ப அற்புதமான நாள். நிறைய சமயோஜித யோசனை கூடி வரக்கூடியதாக இருக்கும். இந்த காஃபி குடிக்கும்போது, டீ குடிக்கும்போது சில பேர் இப்படியே உட்காந்துட்டு இருப்பா. ஏத்தாப்புல கையாட்டினா கூட தெரியாது, ஏதாவது பேசினா கூட அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாளே தவிர மனசுக்குள்ள வேற ஒன்று ஓடின்னு இருக்கும். இல்லைன்னா மனம் வந்து ரொம்ப அப்படி சைலண்டாக, பிரெயின் வந்து அப்படி சைலண்டாக இருக்கும். அந்த மாதிரி சில நேரத்தில் அப்படி ஸ்டக் ஆகி அப்படியே யோசிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. புது புது ஐடியாஸ் எல்லாம் தோணும். எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த இது இப்படி பண்ணலாமே, நீங்கள் சொல்லி அவங்க ஐடியா பண்ணி ஜெயிச்சு வந்துடுவாங்க. தப்பு கிடையாது, மற்றவங்க ஜெயிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுவீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேம்படணும். அதனால் ஐடியாஸ் வந்து அழகாக எழுதி வைங்க. பின்னாட்களில் மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு சிறு விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. யாராவது கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, வெப்சைட் எடுத்து பண்ணுறவங்க, யாராவது உங்கள் வீட்டு வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதாவது வீட்டில் கட்டிடம் சம்மந்தமாக, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக, கேஸ் ஃபிட்டிங் சம்மந்தமாக ஏதேனும் ஒரு விஷயம் பண்ணும் பொழுது அது சரியாக டயத்துக்கு பண்ணலைன்னா கோவப்பட்டுருவீங்க. நான் என்ன டைம் கொடுத்தேன், நீங்கள் என்ன ஃபஸ்ட்டே அதெல்லாம் இல்லை, ஃபஸ்ட்டே என்ன பேசிட்டீங்கன்னு சொல்லி பிடிவாதம் குடிச்சு அதை பேசி கடைசியில் சரி 5 நாள் தான் டைம், இதுக்குள்ளே முடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எடுத்து பேசுவீங்க. இன்றைய தினத்தில் தனுர் ராசி அன்பர்கள் இரவு நேர பிரயாணத்தை வழுக்கிற இடத்துல தவிர்த்துக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களை வேகமாக ஓட்டப்படாது. இன்னைக்கு வழிபடக்கூடிய அற்புதமான தெய்வம் நரசிம்மர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மகர ராசி நண்பர்களே, யதார்த்தமாக ஏதோ பேசணும், ஏதோ வாழ்க்கை நடத்தணும், ஏதோ போனோம், ஏதோ சாப்பிட்டோம், ஏதோ இருந்தோம் அப்படி இருக்கக்கூடாது சார். வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் ஒரு பிரயோஜனமாக இருக்கணும். விரயங்கள் பண்ணாலும் அது சரியான விரயமாக பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்களே யதார்த்த விரயங்களை ஜாஸ்தியாக பண்ணிடுவீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல இதனால என்ன செலவு, இது சரியா தவறா, ஓகேவா இல்லையான்னு பல தடவை யோசிச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க கவனம் என்பது தேவை. ஒருத்தட்ட ஒரு பொருள் ஒப்படைக்கிறோம், இந்த பொருளை இவங்க சரியா பாதுகாப்பாங்களான்னு யோசிச்சு பார்த்து கொடுக்கணும். 500 ரூபா நோட்டை ஒரு குழந்தைகள்கிட்ட கொடுத்து ஏன் கிழிச்ச, ஏன் கிழிச்ச, ஏன் கிழிச்சேன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அது கிழிக்க தான் செய்யும். அதனால் ரொம்ப காஸ்ட்லியான பொருட்களை, ரொம்ப விலை உயர்ந்த விஷயங்களை மற்றவர்கள்ட்ட கொடுக்கும்பொழுது கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் மகர ராசி அன்பர்கள் புது வாய்ப்புகள் தேடுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் சில தோல்விகள்லாம் இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டா பின்னாடி நல்ல மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். படிப்படியாக முன்னேறுவீங்க, நல்ல மாற்றங்கள் கூடி வரும். மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் தீரும். யதார்த்தமாக பேசுவேல், மற்றவா சிரித்து சந்தோஷப்படும் போது அதை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. ஃபுட் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இது எனக்கு ஆகாது அப்படின்னு சொன்ன பொருளை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி எங்கேனும் நம்ம இந்த சுடுதண்ணி தான் குடிக்கணும்னு டாக்டர் சொல்லியிருப்பார். அதெல்லாம் இல்லை, அந்த ஊருக்கு போனால் அந்த தண்ணி தான் குடிப்பேன்னு குடிச்சிட்டு போய் தொண்டை கட்டுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். மகர ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்துல கோயில் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. வீட்டு பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, மன திருப்தி ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசி அன்பர்களே, லாபங்கள் உண்டு, நல்ல காரியங்கள் நடக்கும். சிறு சிறு விஷயங்கள் எதிர்பார்த்த விஷயம் நன்மையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள். வேண்டுதல் மறந்துட்டேன் சார், ஐயோ இந்த வேண்டுதல் தான் ரொம்ப நாளாக தடைபட்டுட்டே இருக்கு, எப்பதான் நிறைவேற்ற போறேன்னு எனக்கே தெரியல, அந்த மாதிரி யோசிக்கவே யோசிக்காங்க. வேண்டுதல் இருந்தால் உடனே செயல்படுத்துறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். நிறைய பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வருவீங்க. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு வெற்றி பிரயாணமாக மாறும். மூத்த சகோதர சகோதரர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நிறைய பேர் உங்களுக்கு ஐடியாஸ் கொடுப்பாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சில நேரங்களில் தடங்கள் கூட நல்லதுதான், இது நான் மட்டும் போயிருந்து இப்படி ஆயிருந்துன்னா என்ன பண்றது அப்படிங்கிற யோசிப்பீங்க. குலதெய்வ வழிபாடு மன திருப்தியை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. மேலே இருக்கக்கூடிய ஆஃபீஸர் இத்தனை நாள் அதாவது மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டார் சார், திட்டிட்டார் சார், வேலையை விட்டு போன்னு சொல்லிட்டார் சார், இப்போ சமாதானமாக பேசுறார். அந்த மாதிரி சமாதானமாக பேசுறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இன்றைய தினத்துல நினைச்ச காரியம் கண்டிப்பா நடக்கும். பிறர் மூலமா காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினத்துக்கு உண்டான வழிபாடு ஐயப்ப சுவாமி வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல யோசிச்சு பார்த்தோம்னா எவ்வளோ வாழ்க்கையில கடந்து வந்திருக்கோம்.
பரவாயில்ல, 4-5 நாள் அந்த டென்ஷன் இப்போ தீந்துதே மனசில், அதுலேயே ஒரு பெரிய சந்தோஷம். பிரயாணத்தின் போது அவசியம் அனாவசியம் கவனிச்சுக்கோங்க. யாரோ நம்மளை வாட்ச் பண்ணுறாங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். நல்லது தான். ஏன்னா யாரோ ஒருத்தர் வாட்ச் பண்ணுறான்னு சொல்லும்பொழுது நம்ம எல்லா காரியத்திலையும் ரொம்ப தெள்ள தெளிவாக எடுத்து பண்ணுவோம் இல்லையா? அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்ஜினியரிங் அதே சமயத்தில் டாக்டராக ஒர்க் பண்ண, சர்ஜனாக இருந்துட்டு இருக்கோம், புதிய ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ண, கிளினிக் ஓப்பன் பண்ண நினச்சிட்டு இருக்கோங்க. என்னால் ஃபேமிலியும் தொழிலையும் பேலன்ஸ் பண்ண முடியல, அப்படியே தடுமாற்றமாக இருக்குது, நான் என்ன தான் பண்ணுறது, 4 நாள் 4 நாள் தான் 5வது நாள் சரியில்லையே அப்படின்னு வருத்தங்கள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். அது மிளகாவை கடிச்சா காரமாக தானே இருக்கும், இனிப்பு சாப்பிட்டா சர்க்கரையாக தான் இருக்கும், அது இனிப்பாக தான் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த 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 சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல், அந்த இடத்துக்கு ஏற்றாற் போல் அந்த விஷயங்கள் அது அப்படி தான் இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல உங்களை மாற்றி கொண்டு போகிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பக்கத்தில் அருகில் இருக்கவங்க, அதே சமயத்தில் உங்களுடைய தொழில் சார்ந்த நபர்கள் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதை பற்றி கவலைப்படாதீங்க, தானாக 2 நாள் விடுங்க, சால்வ் ஆகிடும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாடு குரு வழிபாடு, முருகர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. 12 ராசிக்குண்டான விசேஷ பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல். இன்னைக்கு ஆன்மீக தகவல் தாந்திரிக பிரயாசத்துல ஒரு சின்ன விஷயத்துக்கு திருஷ்டி எவ்வளோ பாதிக்குது அப்படின்னு நான் பார்க்கும்பொழுது ஒருத்தர் ஜாதகம் வந்து பார்த்தாங்க. அவங்கக்கிட்ட நான் கேட்டது, சார் என்னமோ தெரியல சார், இந்த ஒரு வாரமாக சண்டை நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் 3 விதமான கேள்வி கேட்டேன். என்ன இந்த 15 நாட்களுக்குள்ள யாரானும் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க பார்க்கும்பொழுது ஆமாம் சார் வந்தாங்க. நீங்கள் எங்கேயாவது போயிட்டு வந்தீங்களா? ஆமாம் சார், ஒரு டெத்து இதுக்கு போயிட்டு வந்தேன் சார் அப்படின்னாங்க. சரி, நீங்கள் இந்த ஒரு வாரமாக விளக்கேற்றுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடைப்பட்டு தான் கேட்டேன். ஆமாம் சார், ஏன்னா இந்த இதுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம், அதே மாதிரி வெளில போயிட்டு வந்தோம், அந்த மெட்டு இதெல்லாம் வாங்க போனோம், அதனால் எங்களுக்கு எல்லாமே தடைப்பட்டது சார் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த ஒரு வாரத்தில் ஏதேனும் ஒரு சின்ன கோயிலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு டைம் கிடச்சிதா? இல்லை சார், இந்த ஒரு வாரத்தில் பாசிட்டிவாக பேசல, நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் மனசில் ஓடுது. ஆமாம் சார், கண்டிப்பாக இந்த 15 நாளாக அப்படி தான் சார் ஓடிட்டுருக்குன்னு சொன்னாங்க. ஸோ 15 டேஸாகவே உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருந்திருக்கு. அதை கடைசியில் இருந்த இந்த ஒரு வாரம் அதை போட்டு விளையாட விளையாட விளையாடிடுச்சு அவங்க லைஃப்பில். அப்போ அவங்க சொன்னாங்க, இது நீங்கள் சொல்லும் போது கோஆர்டினேட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த 15 நாளாக ஒரு நெகட்டிவான விஷயங்கள் தான் என் லைஃப்பில் நடந்திருக்கு, நான் வந்து அதை அந்த ஒரு வாரம் காமிச்சிருக்கு என்னால் உணர முடியுது அப்படின்னு அவர் சொன்னார். பாருங்களேன், இந்த கேள்வியே அவர் லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தது. அவர் யதார்த்தமாக ஜாதகத்தில் டைம் சரியில்லை, அவருக்கு வந்து தசாபதி சரியில்லை, அவர் வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிட்டார், இப்படியெல்லாம் அவருக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. லைஃபே நிம்மதி இல்லாமல் இப்படியெல்லாம் ஒரு தோண ஆரம்பிச்சிருச்சு. சிம்பிள், ஒரு ப்ராப்ளம் நடக்கும்போது கடந்த 15 நாட்களுக்குள்ளே என்ன நடந்ததுங்கிறத ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுக்காக தான் வீட்டில் விளக்கேற்ற சொல்கிறாங்க, திருஷ்டி சுற்றி போட சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டதுன்னா டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பூசணிக்காய், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு தேங்காய் கூட்டின்னு வந்து வீட்டில் நல்ல திருஷ்டி எடுத்து கோயிலில் போய் ஒரு அபிஷேகம் பண்ணி, எங்கேயாவது பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போய் ஒரு 20 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வாரம் தலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க ஸ்நானம் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் போகிற, வீட்டில் இருக்கிற சண்டைகள் நிம்மதியாயிரும். சந்திராஷ்டமத்தப்போ இயல்பாக இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும், அது சரி. மற்ற நட்சத்திர ராசி நடக்கும்போது இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொன்னால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதை பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு சொன்ன இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நம்மளுடைய இந்த காசி ட்ரிப்பு நிறையா பேர் அதில் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க. ப்ரீமியமாக போகக்கூடிய இந்த இது வந்து கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்புங்க, அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் Magesh Iyer.